அடுத்ததாக இந்த மேதின கூட்டங்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் பேசும்போது இந்த நாட்டை கட்டியெழுப்புவோம், இந்த நாட்டை சுத்தமாக வைத்திருப்போம், எங்களுடைய நாடு, இந்த நாட்டின் இயற்கை அழகை பாதுகாப்போம், எல்லா கதையும் சொல்லுவாங்க. அத சிங்களத்தில் ஒரு வார்த்தை ஒன்று இருக்கு, சுரங்கனா கதா என்று. அழகான அந்த வார்த்தைகளை எல்லாம் போட்டு விளையாடும் இந்த சுரங்கனா கதா என்று கூறப்படுகின்ற, சிங்களத்திலே கூறப்படுகின்ற அந்த மாயாஜால வார்த்தைகளை எல்லாம் போட்டு அரசியல்வாதிகள், அரசியல் கட்சி தலைவர்கள் மேடையில் பேசுவாங்க. இந்த நாட்டை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இன்றைய லங்காதீப பத்திரிகையில ஒரு படம் வந்திருக்கிறது பாரு, முன்பக்கத்தில் பாடசாலை மாணவிகள் என்னத்தை துப்புரவு செய்யறாங்க? குப்பைகளை துப்புரவு செய்யறாங்க. இந்த குப்பைகள் யாரால் வீசப்பட்டிருக்கின்றது? பொரல்லையில் நடந்த ஒரு கட்சியின் மேதின கூட்டத்தின் போது அந்த கட்சியின் மேதின கூட்டம் நடந்த இடத்திற்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு பாடசாலை மாணவிகள் அந்த மேதின கூட்டத்திற்கு வந்த ஆதரவாளர்களால் வீசப்பட்ட குப்பைகளை ஒன்று சேர்த்து அவர்கள் பாவத்தை, சிங்களத்திலே போட்டிருக்கின்றது மைதினையே பவ் கெவமின், அதாவது பாவத்தை ஈடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். சொல்லுவாங்களே, பாவத்திற்கு பரிகாரம் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். யாரோ போட்டு விட்டு போனதை, யாரோ போட்டு விட்டு போன குப்பையை, எங்கேயோ இருந்து வந்த ஆதரவாளர்கள் கொழும்பை நாசமாக்கி விட்டு போன குப்பையை பாடசாலை மாணவிகள் கூட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். கொழும்பு නගරයේ පැවති බෝ මැයිරලි අවසාන වීමෙන් පසුව ඒ අවට පරිසරයේ ඉතිරි වී තිබුණේ ප්ලාස්ටික් බෝතල් ඇතුළු කැලි කසල ගොඩක් පමණයි. கொழும்பு நகரத்திலே நடைபெற்ற மேதின கூட்டங்கள் முடிவடைந்த பிறகு கொழும்பு நகரத்தில் எஞ்சியிருந்தது பிளாஸ்டிக் போத்தல்களும் இது போன்ற லஞ்சிட் பேப்பர்களுடன் கூடிய சாப்பாடு பாசல்களும். பொரல்லே மெய் ரலியட்டா பாக்ஷிக்கியான் அவர்களால் පාසල අසල බෑරකර තිබූ කැලි කසල, அதாவது ஒரு பாடசாலைக்கு அண்மையில் அவர்களால் வீசப்பட்டு சென்ற குப்பைகளை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதாவது மக்களை குறை சொல்ல முடியாது. காரணம், அதை ஏற்பாடு செய்தவர்கள் அந்த மக்கள் சாப்பிட்டு விட்டு நீங்கள் பாதைகளில் வீசாதீர்கள், பக்கத்திலே பாடசாலை ஒன்று இருக்கின்றது, அந்த பாடசாலையிலே எத்தனையோ மாணவர்கள் படிக்கிறார்கள், அவர்களும் இந்த நாட்டின் மாணவர்கள், அவர்களும் உங்களுடைய பிள்ளைகள். எனவே பாடசாலைகளுக்கு மத்தியிலே இது போன்ற கூட்டங்களை நடத்தினாலும் குப்பைகளை வீசி செல்லாதீர்கள் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்க வேண்டும். அறிவுறுத்தப்பட இல்லை.
குப்பைகளை வீசி விட்டு சென்றிருக்கிறாங்க. எங்கன எங்கன சாப்பிட்டாங்களோ அங்கன குப்பைகளை வீசி விட்டு சென்றாங்க. அப்போ நீங்கள் நாட்டுக்காக வந்தீங்களா, உங்களோட கட்சிக்காக வந்தீங்களா என்பதெல்லாம் இரண்டாவது கருத்து. ஆனால் நீங்கள் வீசி விட்டு சென்றது தவறு அப்படின்றது தான் பத்திரிகைகள் எல்லாம் சுட்டிக்காட்டு.